இதர விதர உவமையை தொல்காப்பியர் எவ்வாறு குறிப்பிடுகிறார்? தடுமாறும் உவமை. பசுமை மாறா இயக்கத்தை தோற்றுவித்த வங்காரி மத்தாய் அவர்களுக்கு நோபல் பரிசு வழங்கப்பட்ட ஆண்டு எது? 2004. டிப்ஸ் என்பதன் தமிழாக்கம் என்ன? சிற்றிகை. பரிதிமாற் கலைஞர் யாரிடம் குற்றியலுகரத்திற்கு விளக்கம் கேட்டார்? மறைமலை அடிகள். தைப்பூச திருவிழாவுக்கு விடுமுறை விட்டு கொண்டாடும் நாடு எது? மொரீசியஸ். ஆழமான ஆன்மீக கருத்துக்கள் நிறைந்த இஸ்லாமிய தொகுப்புக்கு என்ன பெயர்? மஸ்னவி. உரை இல்லாத இலக்கண நூல் எது? நேமிநாதம். புலவருக்கு தன் மகளையே பரிசாக அளித்த மன்னன் யார்? கடல் பிறகோட்டிய சேரன் செங்குட்டுவன். தாயுமானவர் வரலாற்றை முதன் முதலில் எழுதியவர் யார்? காசுப்பிள்ளை. ஓவா செய்தி என்ற நூலின் ஆசிரியர் யார்? மு. வரதராசனார். சர்ப்பயாகம் என்ற கவிதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? சிற்பி பாலசுப்பிரமணியம். வசை பாடுவதில் காளமேகத்தைப் போன்று விளங்கக்கூடிய இஸ்லாமிய புலவர் யார்? ஜவ்வாது புலவர். சிதம்பர கோயிலை படைவீடாக பயன்படுத்திய அந்நியர் யார்? பிரெஞ்சுக்காரர்கள். இழந்த லெமூரியா என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஸ்காட் எலியட். மானுடர் பேச்சுப்படின் வாழகில்லேன் என்று கூறியவர் யார்? ஆண்டாள். சேவா ஸ்டேஜ் என்ற நாடக குழுவை தொடங்கி நடத்தியவர் யார்? எஸ். வி. சகஸ்ரநாம். செட்டிநாட்டில் காவணம் என்ற சொல் எதனை குறிக்கும்? பந்தல். சித்தர் பாடல்களில் சரஸ்வதி என்கின்ற சொல் எந்த கீரை வகையை குறிப்பிடுகிறது? வல்லாரைக்கீரை. பாம்பை வணங்கும் வழக்கம் அதிகமாக காணப்படும் மாநிலம் எது? கேரளா. ஆற்றுப்படை இலக்கணம் எந்த திணையில் கூறப்படுகிறது? பாடாண் திணை. தமிழ் சொற்களையும் தமிழக இடப்பெயர்களையும் தமிழ் பெயர்களையும் கொண்டுள்ள வேற்று நாட்டு கல்வெட்டு எது? இலங்கை நாட்டு சிங்கள கல்வெட்டு. தேவநகரி எழுத்துக்கள் வடிவத்தில் எவ்வகை உயிரெழுத்துக்கள் இல்லை? ஏகார ஓகாரம். மேலை நாட்டவரின் ஒப்பியல் ஆய்வியலில் மிகுந்த நாட்டம் காட்டியவர் யார்? எமனோ ஃபர்ரோ. திராவிட மொழிகளின் இலக்கண அமைப்பு என்ற நூல் வெளிவந்த ஆண்டு 1946. பேச்சு மொழி பற்றியும் கிளை மொழி பற்றியும் ஆராய்ந்து வரும் பல்கலைக்கழகம் எது? அண்ணாமலை பல்கலைக்கழகத்தின் மொழியியல் பிரிவு. பிராகுயி என்ற மொழி கண்டறியப்பட்ட ஆண்டு எது? 1838. இந்திய மக்கள் தொகையில் எத்தனை சதவீதம் பேர் திராவிட மொழியை பேசுகின்றனர்? 28%. குருக் மக்கள் பேசும் தாய்மொழி எது? குடகு.